ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த இனிய இரவு வணக்கம். சென்ற பதிவில் நம்ம வந்துட்டு நாத விந்து கலா அதி நமோ நம என்று சொல்லக்கூடிய திரு ஆவினன்குடி திருப்புகழை நாம் சிந்தித்தோம். நாதம் விந்து கலா அதி நமோ நம. நாதமும் விந்தும் கலந்த பெருமானே உன் உனக்கு வணக்கம் வணக்கம். நாத விந்து கலா அதி நமோ நம. வேதம் மந்திர சுரூபா, வேதமும் மந்திரமும் கலந்த இறைவனே வேத மந்திர சுரூபானம். ஞான பண்டித சுவாமி, ஞானத்தினுடைய பண்டிதனாகிய ஞானமே வடிவான செவ்வேல் பரம ஞான பண்டித சுவாமி நமோ நம. பரசூரர், சூரர்களை அசுரர்களை அழித்தவர், அப்புறமேலுக்கு அமரர்களை காத்தவர், அதுக்கடுத்து சேவலும் மயிலையும் வாகனமாக கொண்டவர். அப்புறமேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய சுந்தரமூர்த்தி சுவாமியினுடைய தோழர் என்று சொல்லக்கூடிய சேரமான் பெருமான். சேரமான் பெருமாள் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமியின் மேலே அன்பு செலுத்ததினால் அந்த குருபக்தியை மெச்சி இறைவன் வந்து திருக்கைலாய காட்சியை அவருக்கு முதல்ல கொடுக்குறார். அதையும் சுவாமிகள் இங்கே அருணகிரிநாத சுவாமி பதிவு பண்ணுறாரு. அதுக்கு பிறகுதான் மத்த யானை என்று சொல்லக்கூடிய 2000 தந்தங்களுடைய அந்த வில்லி யானையில் சுந்தரமூர்த்தி சுவாமி திருக்கைலாயம் அடைகிறார். இப்படிப்பட்ட நம்மளுடைய மேலான நம்மளுடைய மிகுந்த மிகப்பெரிய ஆன்மா பதவி என்று சொல்லக்கூடிய இறைவன் திருவடி அடைவதற்கு இந்த திருப்புகழை அருணகிரிநாத சுவாமிகள் திரு ஆவினன்குடியிலே அருளை செய்திருக்கின்றார்கள். இது அன்பர்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஓதணும், உணரணும். அதுக்கப்புறம் இறைவனை வந்துட்டு மனசாலும் மனம் மொழி மெய்யால் வணங்கணும். அடுத்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, திருப்புகழை ஓதுவார்களுக்கு எதிர்ப்புகள் எப்பவுமே கிடையாது. திருப்புகழை பாடுகின்றவர்களுக்கு வாழ்க்கை மட்டும் மணக்காது, வாய் மட்டும் மணக்காது, வாழ்க்கை மணக்கும். அதனால் மெய்யன்பர்கள் இந்த திருப்புகழை திரு ஆவினன்குடி திருப்புகழ் பாடுகின்ற போது வீட்டிலோ அல்லது ஆலயங்களிலோ அல்லது புன வழிபாட்டு ஸ்தலங்களிலோ நீங்கள் பூஜை செய்கின்ற போது மகா தீபாராதனை செய்வீர்கள் இல்லையா, அந்த நேரத்தில் இந்த திருப்புகழை பாடி நீங்கள் இறைவனை மகிழ்விக்கலாம். இந்த திருப்புகழை நீங்கள் பாடுகின்ற போது எம்பெருமான் முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களுக்கு கருணை செய்வார். உங்கள் மன அழுக்குகளாம் எடுத்து உங்களை தூய்மையாக்கி இகபர சௌபாக்கியமான வாழ்க்கையை கொடுத்து இகத்திலும் பரத்திலும் உங்களுக்கு பிறவா பேரளித்து பெருவாழ்வு கொடுப்பார் நம்முடைய திரு ஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய பழனி மலையில் அடிவாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி திருப்புகழை ஓதுங்கள், உய்தி பெறுங்கள் என்று சொல்லி இந்த அற்புதமான இரவு நேரத்திலே இந்த அற்புதமான இந்த விளக்கொலியை போல உங்கள் வாழ்க்கையிலும் ஒளி வெள்ளம் பாயட்டும், இருள் நீங்கட்டும், துன்பம் துயரம் விலகட்டும், அன்பும் அனுசரணையும் ஆதரவும் உயிர்மநேயமும் ஆன்மநேயமும் அனைத்தும் பெருகி சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வோடு வாழுங்கள். மீண்டும் ஒரு பதிவிலே சந்திப்போம், தொடர்ந்து சிந்திப்போம். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. நன்றி, வணக்கம்.